சார் பிக் பாஸ் எல்லாரும் நினைக்கிறாங்க ஸ்கிரிப்ட் ஈஸியா எல்லாரும் வந்தோனே சொல்றாங்க சார் வெயிட் லாஸ் ஆயிட்டீங்களே உள்ள ரொம்ப டஃப் சார் எந்த ஸ்கிரிப்டும் கிடையாது பிக் பாஸ் ஹவுஸ்ல நாங்க உள்ள போய்ட்டோம்னா எங்களை அடைச்சுடுவாங்க முழுக்க முழுக்க அங்க நடந்தது அனைத்துமே உண்மை குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெய்சந்திரன் உள்ளுக்குள்ள போய் லவ் சப்ஜெக்ட்டை மட்டும் தான் பேசுறேன் அந்த சேனல் என்ன பண்ணாங்கன்னா ப்ரோமோவுல தப்பா போட்டுட்டாங்க உள்ளுக்குள்ள வந்து அந்த மேட்டர் எதுவுமே இல்ல புறமோல தவறான விஷயங்களை போட்டு உள்ளுக்குள்ள வீடியோ பார்க்க வச்சு நிறைய பேரை வந்து நற்பெயர் கெடுக்கிற மாதிரி பண்றாங்க அதை பார்த்து ரொம்ப மனசு கஷ்டமா இருந்துச்சு இப்ப நானே திட்டு வாங்கியிருக்கேன் நிறைய மக்கள் என்ன சொல்றாங்கன்னா விஜய் சேதுபதி சார் திட்டுறதும் திவாகர் திட்டு வாங்குறதும் பிரின்சிபல் ஸ்டூடண்ட் மாதிரி எங்களுக்கு பாக்குறதுக்கு நல்ல ஜாலியா இருக்கு நாங்க கண்டிப்பா விஜய் சேதுபதி சார் ப்ரொடக்ஷன்ல கதாநாயகனாவோ அல்லது என்ன வேணா குடிச்சாலும் கண்டிப்பா அதுல நடிச்சு சிறப்பிச்சு காட்டுவேன் சார் உங்கள் பசியான எங்கள் ருசி பேசும்

ஸோ இந்த ப்ரிவியூ ஷோ பிக்பாஸ்ல இருந்து வந்த உடனே நம்ம ஊருக்காரவங்களுக்கு நம்ம அந்த படத்தோட ப்ரிவியூ ஷோ பார்த்துட்டு அதுக்கு உண்டான சில சஜஷன்ஸையும் படம் எப்படி இருக்கு அப்படின்றதையும் நான் சொல்ல வந்தேன் ஸோ சமுதாயத்தில் ஒரு சீர்திருத்தத்தை ஏற்படுத்துறதுக்காக சீர்திருத்தங்கள் ஏற்படுத்துறதுக்காக ரொம்ப ரிஸ்க் எடுத்து இயற்கையாக நேச்சராக இந்த படம் பண்ணியிருந்தாங்க ஆக்சுவலாக இந்த படத்துல எனக்கு பிடிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புரண்டு திரண்டு அழுது நடிச்சிருந்தாரு ஸோ அந்த விஷயங்கள்லாம் பிடிச்சிருந்துச்சு இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடாது சமுதாயத்துல ஒரு நல்ல சீர்திருத்தம் இருக்கணும் அப்படின்னு வந்து ஒரு செலக்ட் பண்ணி எடுத்திருக்காரு சோ அதை பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்னோட வாழ்த்துக்கள் நடிப்பு அரக்கான் மாற்றமலன் ஸ்டாரு ஆர் ஜேபி மீடியாவுக்கும் திவ்யான்ற படத்துக்கும் என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் எல்லாம் புதுமுகங்களை போட்டு இந்த படம் பண்ணியிருக்காங்க ஆஹ் ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா நிறைய இப்ப இவரெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஹீரோ ஃப்ரெண்டா பண்ணியிருந்தாங்க அதுக்கப்புறம் கேமராமேன் சாரி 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 எல்லாரும் ஒரே முகமா இருக்கேன் பண்ணிருக்காரு அதுக்கப்புறம் இவர் வந்து மில்லன் ரோல் மெயின் ரோல் பண்ணாரு ஸோ இவங்க எல்லாம் புது முகங்களா இருந்தாங்க ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நடிக்கிறப்ப ஒரு சிலருக்கு ஸ்ட்ரகிள் ஆவாங்க இல்லையா அந்த ஸ்ட்ரகிள்லாம் இல்லாம நேச்சுரா இயற்கையா அதாவது ரொம்ப ரிஸ்க் எடுக்கல அதாவது இந்த மாதிரி படங்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா நல்லா கிளிக் ஆகும் ஆக்சுவலா நீங்களே பார்த்துருப்பீங்க நிறைய இன்வெஸ்ட் பண்ணி எடுக்கிறத விட சில விஷயங்கள் பட கதை நல்லா இருக்கு நடிப்பு நல்லா இருந்தால் பக்கடு பிளாஸ்ட் ஆயிடும் ஸோ என்னோட மனமார்ந்த அந்த டீமுக்கு வந்து ஆர்ஜேபி மீடியாவுக்கு என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி சினிமாஸ்ல தான் ப்ரிவியூ போட்டாங்க வெற்றி சினிமாசுக்கு தான் நான் வந்து கெஸ்டா வந்தேன் ஸோ வெற்றி சினிமாஸ் ஓனருக்கும் நம்ம மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்டா சசிகுமார் அண்ணே நந்தன் படம் எடுத்தார் ஸோ அந்த படம் பார்த்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் இருந்துச்சு சசி அண்ணன் படம் எடுக்கார் டைரெக்டர் சசிகுமார் அண்ணனே எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரோட படம் மாதிரி இன்னும் இவங்க வந்து பல சமுதாய சீர்திருத்த படங்கள் எடுத்து மக்கள் மத்தியில விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த படம் படம் திவ்யா ரிலீஸ் வந்து எதிர்பார்த்து நம்ம மக்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க நானும் ரொம்ப ஆர்வத்தோடு எதிர்பார்க்கிறேன் நான் இப்ப படம் பார்த்துட்டேன் திரையரங்குகள்ல வந்து பாத்தீங்கன்னா இது நல்ல வெற்றி அடையணும் அப்படின்னு என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சார் பிக் பாஸ் எல்லாரும் நினைக்கிறாங்க ஸ்கிரிப்ட் ஈஸியா எல்லாரும் வந்த உடனே சொல்றாங்க சார் வெயிட் லாஸ் ஆயிட்டீங்களே உள்ள ரொம்ப டஃப் சார் எந்த ஸ்கிரிப்டும் கிடையாது பிக் பாஸ் ஹவுஸ்க்குள்ள நாங்க உள்ள போயிட்டோம்னா எங்களை அடைச்சிருவாங்க முழுக்க முழுக்க அங்க நடந்தது அனைத்துமே உண்மை ஓகேங்களா நிறைய ரிவ்யூவர் வந்து தவறான செய்திகளை பரப்பிக் கொண்டு இருக்கிறார்கள் உள்ளுக்குள்ள நாங்க போனோம் சாப்பாடுக்கு தட்டுப்பாடு கேம்ஸுக்கு தட்டுப்பாடு ஓகேங்களா அவங்க சொன்ன டாஸ்க்கை பண்ணிக்கிட்டே இருக்கும் ஒரு ஸ்கூல்ல படிச்சா கூட ஃப்ரீயா இருக்கும் ஓகேங்களா இது வந்து பார்த்தீங்கன்னா பாய்ஸ் வாய்ஸ் வந்துகிட்டு இருக்கும் நிறைய விஷயங்களை கத்துக்கிடலாம் உலக அனுபவங்களை கற்றுக்கலாம் வீட்டு வேலைகள் கத்துக்கிட்டேங்க எனக்கு சுடுதண்ணி கூட வைக்க தெரியாது பட் அங்கே போய் காய்கறி கட் பண்ணுறதுலேருந்து பாத்திரம் கழுவுறதுல இருந்து டாய்லெட் கழுவுறதுல அனைத்து வேலைகளும் கத்துக்கிட்டோம் அது போக வந்து பாத்தீங்கன்னா வெவ்வேறு தரப்பு மக்களை ஒரே இடத்துல வெவ்வேறு குணநலன்கள் உடைய மக்களை இருபது பேர் ஒரு இடத்துல இருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு இயற்கையான உணவுகள் உணவு தட்டுப்பாடு நம்ம இருக்கணும் ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருந்துச்சு என்பது கிடையாது வந்து அடைச்சிட்டாங்கன்னா வித ஒரு சமூக ஊடகங்கள் வலைதளங்கள் யாரையுமே நம்ம பார்க்க முடியாது எதுவுமே தெரியாது ஒன்ஸ் பிக்பாஸ் ஹவுஸ்ல அடைச்சிட்டாங்கன்னா அங்க நடக்கும் அனைத்தும் உண்மையே உள்ளே நடக்கும் விஷயங்கள் அனைத்தும் உண்மையே உண்மைதாமா மக்கள் பொதுமக்கள் மத்தியில அவர் வழியில நிறைய குழந்தைகள் அழுக ஆரம்பிச்சிட்டாங்க இப்ப என்ன ஒரு விஷயம் தெரியுமா நட்டிப்பு அரக்கன் இத பச்சை குழந்தையில இருந்து பெரிய ஆட்கள் முடிய பயங்கர வைரல் ஆச்சு ஃபேமிலி ஆடியன்ஸ் ஃபுல்லாக கேட்ச் பண்ணிட்டோம் ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷம் அதுவும் இல்லாமல் விஜய் டெலிவிஷன் ஜியோ காட் ஸ்டார்மே நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா செல்ல பிள்ளையாக தான் வச்சுக்கிட்டாங்கம்மா என்ன நடந்துச்சு அப்படின்னு தெரியல நான் எனிவே நம்மளை இவ்வளோ நாள் வச்சு அழகு பார்த்துருக்காங்களா அதிகமாக ப்ரொமோவில் வந்திருக்கோம் நம்ம அதிகமா முகத்தை போக்கஸ் பண்ணிருக்காங்க சோலியமே வந்து நல்லா ஜூம் வச்சிருக்காங்க எல்லாமே வந்து மக்கள் மத்தியில கொண்டு சேர்த்த விஜய் டெலிவரி இருக்கும் நிறைய தெரிவிக்கிறோமா அது இப்பதைக்கு சொல்ல விட கொஞ்சம் போட்டியாளர்களா சுமார்தான் இருக்காங்க இன்னும் டைம் இருக்கு இல்லையா நாள் தான் இருக்கு இன்னும் வயல் ஆடுலாம் வேற இருக்கு சோ யாராவது உள்ளுக்குல போனாங்கன்னா கேம் மாறும் அதனால இப்பதைக்கு அதை எதுவும் தெரியலமா அந்த மாதிரி மீனாட்சி தாயி பிக் பாஸ்ல நான் போவேன்னு நினைக்கல அந்த மதுரை மீனாட்சி தாயோட அருள்னால உள்ள போயிட்டோம் ஸோ அதே அருள் திருப்பி மீனாட்சி தாயோட அருள் கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஸோ திருப்பி ஒரு போன மக்கள் வந்து கோரிக்கையை வச்சுக்கிட்டு இருக்காங்க அந்த கோரிக்கையை நிறைவேறினா நம்ம நல்லபடியாக பயன்படுத்திக்கிறோம் ஆமா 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 சூப்பர் கொஸ்டின் கேட்டீங்க சொல்லலாம் என்ன என்ன பண்றாங்கன்னா ஆக்சுவலா என்ன மாட்டேன்னு எனக்கு தெரியாது உள்ளுக்குள்ள போய் லவ் சப்ஜெக்ட்ட மட்டும் தான் பேசுனேன் அந்த சேனல்ல என்ன பண்ணிட்டாங்கன்னா ப்ரோமோவுல தப்பா போட்டு விட்டாங்க உள்ளுக்குள்ள வந்து அந்த மேட்டர் எதுவுமே இல்ல சோ அதனால தான் அந்த பிரச்சனை அமுஞ்சு இப்ப எதுவுமே தப்பா பேசல ஆடவ எந்த ஒரு மனிதருமே சப்போர்ட் பண்ண மாட்டாங்க ஓகேங்களா எந்த நபருமே சமுதாயத்தில் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க எனக்கு என்ன விஷயம்னே தெரியாது போய் ஆன்சர் தான் பண்ணேன் ஓகேங்களா ஆன்சருமே யாருக்கும் பாதிப்படையாம பண்ணேன் ரொம்ப நிறைய சேனல்மா அதாவது நியூஸ் சேனல்ஸ் அந்த தப்ப பண்றது இல்ல இந்த யூடியூப் செயலிகள் நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா புறமோல தவறான விஷயங்களை போட்டு உள்ளுக்குள்ள வீடியோ பாக்க வச்சு நிறைய பேரை வந்து நற்பெயர் கெடுக்கிற மாதிரி பண்றாங்க அதை பார்த்து ரொம்ப மனசு கஷ்டமா இருந்துச்சு இப்ப இவரெல்லாம் வந்து சூப்பரா எடுத்திருந்தார் ஆணவ படுகொலைய வந்து லவ் சப்ஜெக்டா பண்ணி இந்த மாதிரி கருத்து சொல்ல வர்றவங்களையும் இந்த மாதிரி பண்றதுனால நல்ல பத்திரிகையாளர்களோட பேர் கெடுதுமா அதை நினைச்சது ரொம்ப வருத்தமா இருக்கு அது யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டாங்க நம்ம மதுரையை பொறுத்த வரைக்கும் எப்படி தெரியுங்களா இருக்குங்க எல்லாரும் தாயா பிள்ளையா பழகும் நான் இருக்கேன் மதுரையில இருக்கேன் எங்க ஊர்ல எல்லாருமே அண்ணன் மைய தம்பி மைய சித்தப்பா மையம் அப்படிதான் நம்ம எல்லாரும் பழைய இருப்போம் பாகுபாடு இல்லாம இருக்கும் பட் என்ன ரீசன் நம்ம நம்ம வளர்ச்சி அடைய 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 அனைவரோட கண்ணுமே நம்ம மேல இருக்கு அப்ப வேணும்னு இதை திணிக்க ட்ரை பண்றாமா நிறைய இடங்களை நான் கோபப்பட்டு எந்திரிச்சு இருக்கிறேன் அதுக்கு என்ன எவிடன்ஸ் இருக்குன்னு கேட்டேன் என்ன எவிடென்ஸ் இருக்கு ஏதாவது ஒரு வாரத்தை காட்டுங்க அப்படியே பேப்பர் முடிக்கிறாங்க சோ நம்மளோட நற்பெயரை கெடுக்கிறதுக்காக புதுல பிசியோதெரபி மருத்துவமா கிளினிக் வச்சிருக்கேன் கிளினிக் பக்கத்துல போர்ஸ் பண்ணி வீடியோ கேட்டு இருக்காங்க அப்புறம் அந்த மாதிரி பேசுனது தெரியலையே அப்டின்னு சொல்லிருக்காங்க சோ நிறைய யூடியூப் சேனல்கள் நம்ம முகத்தில ஆர்வமா மக்கள் பாக்குறாங்கன்றதுக்காக தவறுதலா செய்திகளை பரப்பிகிட்டு இருக்காங்கமா நான் ஒரு பிசியோதெரபி மருத்துவர் அனைத்து மக்களுக்கும் ட்ரீட்மென்ட் பண்ணிட்டு இருக்கோம் எல்லா ஏரியாவுக்கும் போய் சிகிச்சை அளிக்கிறோம் நம்ம வந்து ஒரு காமன் மேன் இந்த மாதிரி பண்றப்ப மனசுக்கு ரொம்ப வருத்தமாவும் இதாவும் இருக்குமா ஆக்சுவலாமா ஒரு விஷயம் சொல்ல வரேன் நிறைய நிறைய வதந்திகளை பத்தி பரப்பிக்கிட்டு வர்றாங்க அதாவது நிறைய வதந்திகளை படந்துகிட்டு இருக்காங்க நான் ஆக்சுவலா அந்த படத்துக்கு வந்திருக்கேன் அதனா போஸ்டர் மேட்ரு போஸ்டல் ஆமா படம் சரி ஓகே நான் ஒரு வரைய ஒரு விஷயத்துக்கு தான் வந்திருக்கேம்மா ஸோ அந்த படத்தை பத்தி நல்லா பேசுவோம் படத்துல வந்து கேஸ்டிங் எல்லாம் எல்லாம் நல்லா பண்ணிருக்காங்க எல்லாம் கேமராமேன் சார் அங்க இருக்காரு ஆங்க ஸோ டெக்னிக்கலுக்கு ஒரு பண்ணவங்க கேமரா பின்னாடி பண்ணவங்க ரொம்ப சூப்பராக பண்ணியிருப்பாங்க ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு சூப்பரா இருந்துச்சு ரொம்ப ரிஸ்க் ரொம்ப ரிஸ்க் எடுத்திருக்காங்க ஏன்னா சினிமா ஆரம்பிக்கிறதுன்றது எல்லாருக்கும் ஒரு ஒரு புதுசா ஒரு தொழில் தொடங்குற மாதிரி தான் என்னென்ன கஷ்டப்பட்டாங்க வீட்டை பாரு கல்யாணத்தை பாருன்ற மாதிரி இவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க எவ்வளவு முதலீடு போட்டாங்க என்ன ஏன்னா எல்லாமே அவர் தான் பண்ணியிருக்காரு வேலை புதுமுகங்களை வச்சு ஸோ இந்த மாதிரி ஒரு டீமை எஸ்பெஷலி தென் மாவட்டத்தை சேர்ந்தவங்க என்ன சினிமா துறையில வளரணும் அப்படின்றத நான் ரொம்ப ஆசைப்படுறேன் ஓகேங்களா அதுலயும் சமுதாய சீர்கேடு வராமல் இருக்கிறதுக்காக ஆனால் படுகொலையை தடுக்கிறதுக்காகவும் இந்த மாதிரி விஷயங்களை இப்ப எத்தனை பேர் இந்த மாதிரி சப்ஜெக்ட் எடுக்கிறாங்க இப்ப நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா சமுதாய சீர்கேடு படம் எடுக்கிறதே அளவு குறைஞ்சு போச்சு அப்பப்ப சசி அண்ணா சசிகுமார் அண்ணா அப்பப்ப லைசா அந்த படம் எடுக்கிறாரு அப்படி இருக்கிறப்ப அடுத்த வந்து பாத்தீங்கன்னா சசி அண்ணனுக்கு அப்புறம் இவர் இந்த முயற்சி எடுத்திருக்கிறது வந்து கண்டிப்பா ஒரு விசுவருவ வெற்றி அடையணும் படம் கோரியோகிராஃப் எல்லாம் நல்லா இருந்துச்சு அப்படி ஏதாவது சின்ன சின்ன தவறுகள் இருந்தா கண்டிப்பா அவங்களுக்கே எடுத்து எடுப்புலேயே எல்லாருக்கும் எல்லாம் தெரிஞ்சிருந்தாரு சின்ன சின்ன தவறுகளை இப்போ நானே பிசியோதெரபி மருத்துவராக வந்த உடனே வந்த உடனே பெரிய ஆளாக வரலாங்க ஒரு வருஷம் எனக்கு தேவைப்பட்டுச்சு சின்ன சின்ன தவறுகள் வரும் அதை திருத்திக்கிட்டே ஒரு வருஷம் அப்புறம் பெரிய ஜாபவான மாறும் அதே தான் அவங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டு முதல் முறையாக அந்த படம் எடுத்திருக்காங்க இன்னும் வர்ற காலங்கள்ல நான் நினைக்கிறேன் இவரோட டார்கெட் வந்து சமுதாய சீர்திருத்தம் அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமா ஒரு டார்கெட் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன் இதுக்குன்னு மக்கள் இதுக்குன்னு ஒரு ஆடியன்ஸ் இருக்காங்க இதை பார்க்கறதுக்குன்னு ஒரு ஆடியன்ஸ் இருக்காங்க இதுக்கு இதை ரசிக்கிறதுக்குன்னு ஒரு மக்கள் இருக்காங்க மீடியாவுக்கும் அவங்க டைரக்ஷன் டீமுக்கும் டெக்னிக்கல் டீமுக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களையும் மாதிரி தெரிவிச்சுக்கிறேன் சீர்கேடு படங்களை வாங்க அதாவது படத்துல எனக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னா ஒரு இடத்துல கூட ஆபாசம் இல்லை ஓகேங்களா ஆபாசம் இல்லை சென்சார்லாம் கரெக்டா பண்ணியிருந்தாங்க அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அதான் ஆபாசம் இல்லனால எல்லாமே அடங்கிடுச்சு நல்லா இருக்கு குடும்பத்துடன் பார்க்க வேண்டியதா இருந்துச்சு குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க முடிய ஒரு குடும்பத்துடன் பாக்குற மாதிரி இருந்துச்சு அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஓகேங்களா சோ அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஃபேமிலி அடையன்ஸை கேட்ச் பண்ணுவாங்க ஸோ இவங்க டீம் வந்து என்ன நல்லா வளர்ச்சி அடையணும்னு என்னோட மனமாருக்கு நன்றி அப்படிலாம் இல்லம்மா பிக் வாஸை பொறுத்த வரைக்கும் விஜய் சேதுபதி சாரு யாருக்குமே பாரபட்சம் இல்லாம தான் பேசாரு இப்ப நானே திட்டு வாங்கியிருக்கேன் நிறைய மக்கள் என்ன சொல்றாங்கன்னா விஜய் சேதுபதி சார் திட்டுறதும் திவாகர் திட்டு வாங்குறதும் பிரின்ஸ்பல் ஸ்டூடண்ட் மாதிரி எங்களுக்கு பாக்குறதுக்கு நல்ல ஜாலியா இருக்குன்னாங்க அவர் வந்து எல்லாரையும் சரிசமமாக தான் விஜய் சேதுபதி சார் திட்டுறாரு பர்டிகுலராக யாரையும் பண்ண மாட்டாரு அவங்க வேலையே வந்து பார்த்தீங்கன்னா பாரபட்சம் இல்லாமல் இருப்பாரு அதே சமயத்தில் எனக்கு நடந்த பிரச்சனைகளுக்கும் விஜய் சேதுபதி சார் குரல் கொடுத்தாரு ரூடுன்னு கிடையாது ஆங்கர் வந்து பாரபட்சம் இல்லாமல் நடக்கிற தவறுகளை சுட்டி காட்டுறதான அவரோட வேலை ஒரு வீட்டில் இருக்கோம் எல்லாரும் இருக்கோம் நாங்கள் நாங்கள் பண்ணுற தவறுகளை சுட்டி காட்ட வேண்டியது சாரோட கடமை அதுதான் வந்து பிக்பாஸ் கவுன்சில நினைச்சே தவிர விஜய் சேதுபதி சார் எந்த ஒரு இடத்துல யாரையும் ரூடா பேசவே இல்லை கண்டிப்பா சார் விஜய் சேதுபதி சார் சார் லேட்டஸ்டா பாத்துருக்கீங்க விஜய் சாருக்கு கிஸ் பண்ண மாதிரியே எனக்கு கிஸ் பண்ணாரு அது சமூக வலைதளங்களை வலைதளமாச்சு கண்டிப்பா விஜய் சேதுபதி சார் ப்ரொடக்ஷன்ல கதாநாயகனாவோ அல்லது என்ன வேணா குடிச்சாலும் கண்டிப்பா அதுல நடிச்சு சிறப்பிச்சு காட்டுவேன் சார் ஏன்னா விஜய் சேதுபதி சாரோட பாடி லாங்குவேஜ் நிறைய டைரக்டர் சொல்றது விஜய் சேதுபதி சாரோட பாடி லாங்குவேஜ் திவாகருக்கு வருது அந்த பவானி இருக்காரு நன்றி ஆர்ஜேபி மீடியாவுக்கு என்னோட நன்றியா தெரிவிச்சுக்கிறேன். அவ சார் ஏதோ ஒரு கொஸ்டின் கேட்டாங்களே விஜய் சேதுபதி சார் ஆ கண்டிப்பா சார். இதே இயக்குனர் வந்து வாய்ப்பு கொடுத்தா நல்லபடியா பயன்படுத்திக்குவேன். நீங்க கேட்டீங்க விஜய் சேதுபதி சார் அவரோட புரொடக்ஷன்ல இருந்து அழைப்பி வந்தாலோ கண்டிப்பா அதுக்கும் எதிர்காலத்துல வாய்ப்புகள் இருக்கு சார். ஏன்னா पर्सनலா வந்து விஜய் சேதுபதி சாருக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ எதிர்காலத்தில் அந்த மாதிரி ஒரு வாய்ப்புகள் வந்தாலும் கண்டிப்பாக அதை நான் பயன்படுத்துவேன் சார் அதில் பொதுமக்கள் சொன்ன விஷயம் என்னன்னா அவரோட பவானி கேரக்டர் இருக்கு பாருங்கள் எனக்கு ஒரு ஆசை சார் விஜய் சேதுபதி சார் விஜய் சாருக்கு பவானி அவர் வந்த மாதிரி பவானிக்கே ஒரு பவானி வரணும் அப்படின்றது என்னோட ஆசை அது சார்கிட்டயுமே நான் ஓப்பனாக சொல்லிருக்கேன் சார் உங்கள் பாடியில் லாங்குவேஜ் நல்லா வருது ஸோ அடுத்த பவானியாக விஜய் சேதுபதி சார் உருவாக இருக்கணும் ஏன்னா மாஸ்டர் படத்தில் விஜய் சாரை விட வந்து பார்த்தீங்கன்னா அந்த பவானி கேரக்டர் வைரல் ஆச்சு பயங்கரமாக இன்னும் அந்த தீ மியூசிக்கிலேருந்து வந்துச்சு ஸோ அந்த மாதிரி அடுத்த பவானியாக உருவெடுத்து நிறைய பாடி லாங்குவேஜுமே விஜய் சேதுபதி சார் மாதிரி இருக்குது நிறைய மக்களோட கருத்து தான் சார் நானே இண்டிவிஜுவலாக சொன்னதில்லை ஏன்னா நான் யாரும் யாரையும் கூட கம்பேர் பண்ண மாட்டேன் நம்மளுக்குன்னு ஒரு இது இருக்குது ஸோ அந்த நல்ல விஷயங்களையும் பயன்படுத்துவோம் இதில் ஒரு நல்ல வாய்ப்பு என்னென்னா பிக்பாஸில் போய் சார் கூட கான்வர்சேஷன் பண்ணது வீக்கெண்ட்ல நான் திட்டு வாங்குறது கூட மக்கள் ரொம்ப ரசிச்சாங்க சார் எங்க ரெண்டு பேர் கான்வர்சேஷனும் பிரின்சிபல் ஸ்டூடெண்ட் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது கூட எல்லாரும் ரசிச்சாங்க ரொம்ப ஹாப்பி சார் வந்து யாரையுமே வேணும்னு திட்டல சார் அவங்களோட கருத்துக்களை தான் சொன்னாங்க ஸோ இந்த விஷயங்களை வந்து இந்த படங்கள் மூலியமாக நம்ம திவ்யா படம் மூலியமாக இந்த பிக்பாஸ் அனுபவங்களை நான்

வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நம்ம பிளே பண்ணுற மாதிரி தான் வரும் இப்போ ஒரு ஐந்து படங்களை சின்ன சின்ன வேடங்களை தான் நடிச்சிருக்கோம் பட் அது நல்ல என்ட்ரி மாஸ் ஹீரோ என்ட்ரியாக கொடுத்தாங்க ஃபஸ்ட்டு படமே விஜய் சேதுபதி சார் படம் தான் ஏஎஸ் அப்படின்ற மூவி அதுலயும் ஒரு நல்ல என்ட்ரி தான் கொடுத்தாங்க ஸோ அது மாதிரி இப்போ ஆர்ஜேபி மீடியா மாதிரி இது மாதிரி ஒரு ஒரு பல்வகையான முகங்களை காட்டுறதுக்கு வாய்ப்புகள் வர்றப்ப கண்டிப்பாக பயன்படுத்திக்கிறோம் சார் நன்றி சார் நன்றி மதுரை மக்களுக்கு என்னோட நன்றி ஸோ நம்ம மதுரை மண்ணிலேருந்து இவ்வளோ தூரம் போய் வந்தது அதே மாதிரி நம்ம மதுரை மண்ணிலருந்து